Tamil Nadu temple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. ஸோ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இந்த வீடியோவில் பண்ணாரி அம்மனுடைய குண்டம் திருவிழா எப்பொழுது என்பது குறித்த முழு விவரங்களை தான் வந்து பார்க்க போகிறோம். வாங்க. அருள்மிகு பண்ணாரி அம்மன் திருக்கோவில், பண்ணாரி, சத்தியமங்கலம் வட்டம், Erode மாவட்டம். 2025ஆம் ஆண்டு குண்டம் பெருந்திருவிழா நிகழ்ச்சி நிரல் இதோ. 24/3/2025 பங்குனி 10 திங்கட்கிழமை இரவு திருப்பூச்சாட்டுதல் நிகழ்வு நடைபெறும். 1/4/2025 பங்குனி 18 செவ்வாய்க்கிழமை இரவு திருக்கம்பம் சாட்டுதல். 7/4/2025 பங்குனி 24 திங்கட்கிழமை இரவு. 8/4/2025 பங்குனி 25 செவ்வாய்க்கிழமை அதிகாலை 4 மணிக்கு திருக்குண்டம் இறங்குதல். 9/4/2025 பங்குனி 26 புதன்கிழமை இரவு புஷ்பரதம். 10/4/2025 பங்குனி 27 வியாழக்கிழமை மஞ்சள் நீராட்டு விழா நடைபெறும். 11/4/2025 பங்குனி 28 வெள்ளிக்கிழமை தங்க ரத புறப்பாடு. 12/4/2025 பங்குனி 29 சனிக்கிழமை பௌர்ணமி திருவிளக்கு பூஜை நடைபெறும். 14/4/2025 சித்திரை 1 திங்கட்கிழமை மறுபூஜை திருவிழா நடைபெறும். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.